Friends, is நம்ம Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கொட்டப்பட்டில் நிற்கிறோம். அதாவது ஏர்போர்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் கொட்டப்பட்டுன்னு ஒரு ஏரியா இருக்குது. டீசெண்டான ஏரியா. இந்த ஏரியாவில் வந்து ஒரு ஐயாயிரம் சதுரடி இடத்துல அறுபது சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு கமர்ஷியல் பில்டிங்கை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த பில்டிங்கில் வந்து ஒரு அறுபதாயிரம் வாடகை வந்துட்டு இருக்கு. பத்து வீடு இருக்கும் இதில். இப்போ ரீசெண்டாக கட்டின ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் கட்டின பில்டிங் தான். இதோட பட்ஜெட் வந்து ரெண்டு கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த வீட்டை பார்க்குறதுக்காக வந்து இது கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஏரியா ரொம்ப நீட்டாக இருக்கும். மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இது அமைஞ்சிருக்கு. இதை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதான் ஏரியா அட்மாஸ்பியர். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பில்டிங் இந்த பில்டிங் தான். இது வந்து ஐயாயிரம் சதுர அடி இடம், பெரிய இடம். அதில் வந்து அறுபது சதுரத்தில் பில்டிங் போட்டிருக்காங்க. இது வந்து ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பில்டிங் தான். புது பில்டிங் தான். மேலே வந்தாலும் எக்ஸ்ட்ரா வீடுகள் போடலாம். அந்த அளவுக்கு பில்டிங் கட்டமைப்புகள் தரமாக இருக்குது. இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கோடி ரூபா சொல்கிறாங்க. அறுபதாயிரம் தற்சமயம் வாடகை வந்துட்டு இருக்கு. எல்லா வீடுமே ஃபுல்லாக தான் இருக்குது. பத்து வீடு இருக்குது. ரெண்டு பெட்ரூம் இருக்குது, மூணு பெட்ரூம் இருக்குது. எல்லாமே ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் வாடகை வந்துட்டு இருக்கு. ஸோ இது கொட்டப்பட்டில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில். ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். விலையை குறைச்சி கூட பேசுகிற வாய்ப்பு இருக்குது. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.